ஏல ராசமல
மொவன் இல்ல போல. ஏ ராசமல பத்ராளி யாரும் இல்லையா?
நீ ஆண்டி இப்பவே கல்யாணம் பண்ணுத. படிச்சு முடிச்ச உடனே யாராவது கல்யாணம் பண்ணுவாளாட்டி? ஜாலியா என்ஜாய் பண்ணுற வயசுல கல்யாணம் பண்ணதுக்கு சம்மதிக்க பாரு. எடி நீ வேற சும்மா இருட்டி, சொன்னதே சொல்லாத. நானே இப்பதான் ஏதோ மனசை தேத்திட்டு இருக்கேன். யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்கவில்ல. ஆமா, யாரோ கூப்பிடுறவ போல இருக்கு விட்டி. ஒண்ணு இல்ல, அவ நிக்கல, பாத்துக்கிடுவா. சரி, நீ வருத்தப்படாதனா ராஜேஸ்வரி. நம்ம கிளாஸ்ல உள்ள எல்லா பிள்ளைகளும் கூட்டிட்டு வரது என் பொறுப்பு. கேக் வெட்டி பெருசா செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஏ ராசமல, கல்யாண வீடு ஆளும் இல்ல சனமும் இல்லாம இருக்குது. ஆள் இல்லையா பத்ராளி? எம்மா நான் மாமன் வந்திருக்கேன்.
நம்ம வீட்டுல உள்ளவள வந்தல்ல, அவளை காணோம். ஏட்டி யாருமே இல்லைன்னா எல்லாரும் எங்க போனாவ? யாச்சி இவியெல்லாம் அது ரொம்ப நல்லது. யாச்சி வாங்க.
ஏம்மா எல்லாரும் எங்க போனீங்க? ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டுட்டு இருக்கோம். உங்க அப்பன் எங்க, அம்மா எங்க? வந்தாளாவா உங்க அத்தைக்காரி?
தாத்தா எங்க அம்மையும் அப்பா வெளியே போயிருக்க. அத்தையும் நானும் அடுக்கலையில வேலை பார்த்துட்டு இருக்கோம். உள்ளவங்க உட்காருங்க. எத்த எத்த தாத்தாவ ஆச்சியே வந்திருக்காவ.
ஏடிங்களா உட்காரு.
வீட்டை ஏன் உங்க அம்மா இப்படி போட்டிருக்கா? அத்தனை சாதனத்தையும் அடைச்சிக்கிட்டு.
சித்தி, ஏ சித்தப்பா.
எப்பாடி அப்பா வந்துட்டுது. நல்ல வேலை தப்பிச்சோம். கூப்பிட்டு வச்சு அறுத்துருக்கும் நேரம். எப்பா என்னன்னு பாருப்பா, நான் அடுக்கலையில வேலை பார்த்துட்டு இருக்கேன். எரிச்சலா இருக்கு. இந்த அத்தை வேற என்ன புடிச்சு வச்சுக்கிட்டு வேலை வாங்கிக்கிட்டே இருக்குது. சரியா இருக்கு. இது உள்ளலாம் எதுக்கு இப்பவுமே வர சொன்னாவ? கல்யாணத்துக்கு தான் இன்னும் நாலஞ்சு நாள் கடக்குவில்ல.
ஏ சித்தி, வர்ற நேரமா இது? ஒரு மாசத்துக்கு முன்னாடி வராம அஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்திருக்குதேல. ஆ பிள்ளைய பார்த்தீங்களா? போங்கோ, பிள்ளைய பார்த்து ஏதோ நாலஞ்சு வார்த்தையை சொல்லுங்க.
ஆட்டமில்ல, இப்போ உள்ள பிள்ளைகள்ட்ட நம்ம என்னத்தை சொல்ல இருக்கு? அதுவளா படிச்சுக்கிட்டுதான். சரி, நீ சாப்பிட்டியா? உன் பொண்டாட்டி எங்க போனா?
அவ சந்தைக்கு போயிருக்கா. காய்கறி வீட்டுக்கு சாதனம் வாங்கணும்ல, போய் வாங்க போயிருக்க பார்த்துக்கோங்க. உள்ள போய் படுங்க, கட்டில் கிடக்குது. எப்பா சித்தப்பா உள்ள போய் படுங்க.
இருக்கட்டில, நீ போய் வேலைய பாரு, நான் படுக்க.
சரி சித்தி உட்காருங்க, வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு நான் வாரேன். என்ன
சரில.
தூக்கம் வந்தனா உள்ள போய் படுங்க, எങ്ങനെ உட்கார்ந்து இருக்காதியோ.
எடி அக்கா, எடி அக்கா, லில்லியாச்சி வந்திருக்கா வட்டி. சீ அவியலா எங்க இருக்காவ? படுத்துற வேண்டியதான் பேசாம வந்து நின்னு ஒன்னொன்னா கேட்டுட்டு சலம்பிட்டு கிடப்பாவல. எடி எங்கிட்டி இருக்காவ? அநேகமா ஒன்னதான் பார்க்க உள்ள வருவாவன்னு நினைக்கேன். நான் அடுக்காலையில போய் அத்தை கூட வேலை பார்க்க போறேன் போ. எடி நின்னுட்டி, சலம்பலு பெரிய அருவல்ல கடந்து அறுத்துட்டு கிடப்பாவல. எடி தங்கச்சி கொஞ்சம் கூட நில்லுட்டி. ஆ போ ஆச்சி, என்ன இருக்கா அக்கா? கல்யாண பொண்ணு வாங்க வாங்க, கல்யாண பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணுங்க. ஏ அத்தி, என்னத்த கல்யாண கலை மூஞ்சில ஆடுதே. சரி ராஜேஸ்வரி, நான் போறேன்னா பரவாட்டி வாரேன். வாரேன் ஆச்சி, நான் அவ ஃப்ரெண்டு. வீட்டுக்கு போறேன், அப்பமே வந்துட்டேன், நேரம் ஆயிட்டு.
வீட்டுக்குள்ள இப்படி ஃப்ரெண்டு கிண்டெல்லாம் உள்ள கூப்பிடக்கூடாதுன்னு நல்லதுக்கு இல்ல, எப்பவும் ஒண்ணு போல இருக்காதுல்ல. சரி ஆச்சி, காப்பி குடிச்சல போய் குடிச்சிட்டு வாங்க. எம்மா ஆமாம்மா, உங்க தாத்தா வாங்கி தந்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல. என்ன கிளி கிளிக்காரு, இவர் கூட மனுஷன் வாழ முடியுமா? அறுத்து கிழிச்சு கிழிச்சு வாங்கி தந்தாரு. உங்க அம்மைக்கு ஒரு போன போட்டு வர சொல்லு. ஆ சரி ஆச்சி சரி. போன போடு, உன் மூஞ்சியா வாடி இருக்கு. மாப்பிள்ளைகிட்ட பேசுவியா போனல? என்னத்தையும் சொல்லுவாரா எப்படி? மாப்பிள்ளையெல்லாம் பிடிச்சிருக்குவா? என்னனாலும் ஆச்சிட்ட சொல்லு, ஆச்சி எதுனாலும் பாத்துக்கிடுவேன். மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? எப்படி பேசுதாரு? நல்லா பேசுதாரா? சொல்லு என்னட்ட. ஆமா ஆச்சி இப்ப பேசுவாரு. நான் எங்க அம்மாக்கு போன் போட்டு கூப்பிடுதேன். ஷோ கிழவி என்ன பாடுபடுத்துது, என்ன போட்டு பாடாப்படுத்தி எடுத்துருமே.
இல்ல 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 இல்ல, நம்ம முறைப்படி முப்பத்தி ரெண்டு கூட்டு வைக்கணும். நீ போன போட்டு பொண்ணு வீட்டுல நான் சொல்லுதேன். அது எப்படி அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது.
அப்படி இல்ல, கல்யாணம் வந்து நம்ம எடுக்கல, அவியதான் எடுக்காவ. ரிசப்ஷன் வந்து சாயங்காலம் நம்ம எடுக்கல, அது வேண்டான்னு சொல்லியாச்சு. பின்ன எப்படி நம்ம முப்பத்தி ரெண்டு கூட்டுக்கறி வைக்க சொல்ல முடியும்?
அது சரிபடாதுமா, அது சரிபடாது. நம்ம மாப்பிள்ளை விட்டாலும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது. நீ போன போட்டு சொல்லு, நீ இப்ப போன போட்டு சொல்லுத. அப்ப நம்ம கூட்டுக்கரவிய சொந்த கரவியெல்லாம் வந்தா நமக்கு அது அசிங்கம் இல்ல. நம்ம முறைப்படி முப்பத்தி ரெண்டு கூட்டு வாழை இலையில இருக்கணும்.
சரி பொண்ணு வீட்டுல சொல்லுதேனா.
லே கல்யாண மாப்பிள்ளை வாழை. ம் நல்லா இருக்குதுல. லே நல்லா இருக்கும்ல. உங்க பெரியப்பா பெரியம்மைக்கெல்லாம் போன போட்டு வர சொல்லு. கல்யாண வீடு வெறிச்சோடி கிடக்குது. ஆளு ஜனங்களெல்லாம் நீங்க கூப்பிட்டாதான் வருவாவ, சும்மா யாரும் வரமாட்டாவ. புரிஞ்சுவா? போன போட்டு தங்கச்சி பெரியம்மா அக்கா எல்லாரையும் கூப்பிடு. ரொம்ப முக்கியம் இப்போ.
என்னக்கா மோவன் கல்யாண கலையே இல்ல, ஒரு மாதிரி வெட்டிட்டு போறான். இந்த பையன் கல்யாணம் முடிக்க மாட்டேன்னு நிக்காம இவனுக்கு பொண்ணு கிடைக்கதே பெருசு இந்த வயசுல. என்னத்த செய்யதுக்கு கடந்து மோரைய வெட்டிக்கிட்டே போறான். இப்படி இருந்தா எப்படி? இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கல்யாணம் அழகா இருக்குது, சொல்லி புரிய வைங்க.
அதெல்லாம் புரிஞ்சுக்கிடுவா. நீ எல்லாருக்கும் போன போட்டு வர சொல்லு. வீடு இப்படி இருந்தா நல்லா இருக்கும். இனிலா கிடக்குது வேலை. போன போடு போன போடு. முதல்ல பொண்ணு வீட்டாளுக்கு போன போட்டு முப்பது கறிய சொல்லு. நேரத்தை கடத்திக்கிட்டு.
இல்ல இல்ல ஆச்சி, அப்படி இல்ல. யாரு டீ போனல? எப்ப பாரு போன் அடிச்சுக்கிட்டே இருக்குது. மாப்பிளையோ? பேசு பேசு, மாப்பிள்ளை தான் நினைக்கேன். சரி ஆச்சி போறேன், நீங்க தனியா நாலு வார்த்தை பேசுங்க என்ன? ஆச்சி அங்கே போய் உட்கார்ந்துருக்கேன். ஏம்மா சப்பா எந்திரிச்சு போங்க அப்பா, சிறையா இருக்குது. இதுவெல்லாம் யாரு இப்பவே கூப்பிட்டா? மனுஷனே இங்க வெப்பராளத்துல இருக்கா. ஊருக்கு முன்னாடி வந்து நம்ம உயிர் எடுக்குது. யாரு போன் பண்ணிட்டே இருக்கா?
தம்பி நல்ல சூடா கங்கு போட்டாச்சு. பூட்டின கோயில எதுக்கு பூ குளிக்கப்பா? இதெல்லாம் நல்லது மாதிரி தெரியலையே. பூட்டின கோயிலோ பூசாரி உள்ள கோயிலோ, என் காதலுக்காண்டி நான் பூ குளிக்க அண்ணே.
நல்ல சூடா போட்டிருக்குதேலா. நல்ல சூடா இருக்குது தம்பி. நல்ல சாமியை கும்பிட்டுட்டு இங்கே அங்கேயுமா மூணு நேரம் ஓடு, நினைச்சதெல்லாம் நடக்கும்.
சாமியால வந்து சொல்லுச்சு, இப்படி ஓடுனா நான் உன்னை காப்பாத்துவேன்னு. சாமி மத்தவங்கள கஷ்டப்படுத்தாதுல, நீ எவ்வளவு உன்னை கஷ்டப்படுத்துக, என்னையும் அவ்வளவு பிடிச்சி இருத்தி வச்சிருக்க. ஐயோ, அந்த பைத்தியார பையன்கிட்ட இருந்து நான் எப்படி தப்பிக்கிறதுக்கு? ஹலோ, யாரு இது? என்னத்த போனையும் பண்ணி வச்சுக்கிட்டு? ஹலோ, கேக்குவா? ராஜேஸ்வரி, எடி கொஞ்சம் லைன்ல இருட்டி, ஒரு நிமிஷம். இங்க வேற மாதிரி நடந்துட்டு இருக்குது, கொஞ்சம் இரு. என்னடி ஆச்சு? போற வழியில எங்க விழுந்துட்டியா? என்னாச்சு? என்னடி, ஏதாவது அடிபட்டுட்டா? யாராவது புடிச்சிட்டாவளா? எடி யாரும் புடிக்கல, அடியும் படல. நம்ம சீனியர் அண்ணே இருக்காவல்ல, இந்த சுரேஷ் அண்ணே, உன் பின்னாடி வந்தாவல்ல, அவில வச்சு ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஒரு நிமிஷம் பொறுமையா இரு, நான் என்னன்னு கேட்டுட்டு லைன்ல இரு, கட் பண்ணிடாத. என்னடி உயிரோடு இருக்கானா எப்படி? யா ஆத்தி, என்னத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு மண்டையிலே போட்டுறாமட்டி. என்னாச்சு? சீக்கிரம் என்னன்னு பார்த்துட்டு சீக்கிரம் சொல்லுடி.
பார்த்து தம்பி, கவனம் முக்கியம். சும்மா தீ குளிக்க பூ குளிக்கெல்லாம் முடியாது. நீ ஏதோ ரிஸ்க் எடுக்க, பார்த்து கவனம். வரட்டுமா? என் காதலுக்காண்டி நான் எல்லாமே எடுப்பேன் ராஜேஸ்வரி.
சுரேஷ் அண்ணே, இது நமக்கு தேவையில்லாத வேலை. அந்த அக்காக்கு கல்யாணம் ஆக போகுது, எப்படினாலும் அந்த அக்கா வர மாட்டாவ. இதெல்லாம் வேண்டாம். என்னையும் பிடிச்சி இப்படி இருத்தி வச்சு நல்லாவா இருக்கு? ஹலோ எடி, அவன் தீ குளிக்க போறானா மட்டி? ராஜேஸ்வரி காண்டி ராஜேஸ்வரி காண்டின்னு உன் பேரை தான் சொல்லி சொல்லி குளிக்க போறான். எடி, நீ கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோ. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டுன்னா ஒன்னதான் தேடி வருவாவ. குளிக்க போறானா? தீயில எப்படி? ஓ எடி, அந்த குளிக்கதா? எம்மாடி எடி, மண்ணெண்ணெய் ஊத்தி குளிக்கானா இல்லனா வேற என்னத்தையும் ஊத்துவான்? ஏடி பைத்தியக்கார ராஜேஸ்வரி, அதே இந்த கோயிலெல்லாம் அந்த தீ மிதிப்பாவல்ல, அதே அதே தீ மிதிக்க போறான் மட்டி. சாரி, தீ குளிக்கிற தீ மிதிக்க போறான். உன் பேர் சொல்லி தான் மிதிக்க போறான். இது எடி, இது என்னடி இந்த பையன் கிறுக்கு மாதிரி பண்ணிட்டு இருக்கான்? ஷோ, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கானே. எடி இப்ப நான் என்ன அங்க வரணுமா? எடி இப்படி ரெண்டு மூணு நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி, ஐயோ எடி என்னவும் சொல்லி அவனை போ சொல்லிட்டி. ஏகனே மாப்பிள்ளை என்ன சொல்லுதாரு? நான் பேசட்டுமா போனதா? இல்ல இல்லங்க, இவ வேற என் உயிரை போட்டு வாங்குதல. எங்க ஆச்சி தான் நல்லா பேசுவாவ. பேசுதேலா பேகன்னே, எப்படினாலும் எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு குடும்பமாக போறோம். ஆச்சி ரெண்டு வார்த்தை பேசுதே. ஐயோ என்னன்னு சொல்லுது? வைக்காதே, எங்க ஆச்சி தான் பேசுங்க. வேண்டாமா ஆச்சி, அவிய வெக்கப்படுதா வாச்சி? ஏடி நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடி பேசிட்டு இருக்க? கேள்வியை தூக்கி அங்க மாத்தி போட்டுட்டி. முக்கியமா பேசிட்டு இருக்க, நீ போற வை நீ ராஜேஸ்வரி. வைக்காதே, வச்சிட்டா வாச்சி. வச்சிட்டாங்களா ஆச்சி? ரெண்டு வார்த்தை பேசலான்னு பார்த்தேன். சரி, அடுத்து போன பட்டா தானா நான் பேசுகிறேன். சரி ஆச்சி, சரி சரி.
இந்த ஆச்சிக்கு இப்ப என்ன பிரச்சனை? எதுக்கு இப்பமே வந்திருக்காவ? நல்ல வேலை ரெண்டு நிமிஷத்துல மாட்ட பார்த்தேன். அந்த பையன் வேற என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல இருக்கு. ஷோ, ஏன்டா எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் நடக்குவோ? ஒரு நிமிஷம் இங்க, ஒரு நிமிஷம் இங்க வா. ஐயோ, இவனை நான் என்னன்னு கட்டுப்படுத்தி வைக்க. ஒரு நிமிஷம் இங்க வா. கொஞ்சம் பொறுமையா யோசிங்க. இந்த மாதிரி தீல நடந்து போய் காலு பொத்து கால்ல கெட்டு போட்டு கல்யாணம் அன்னைக்கு நீ அதை போய் தடுக்க முடியாம ஆயிட்டுன்னா என்ன பண்ணுவ? எல்லாமே முடிஞ்சு போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா யோசி. இது இது இருக்கட்டும், கல்யாணம் அன்னைக்கு போய் ஏதாவது பண்ணி தடுத்து நிறுத்திடலாம். என்ன நம்பு. இந்த மாதிரி நீ இப்படி பண்ணி ஏதாவது ஒண்ணு ஆகி பக்கத்துல என்னையும் புடிச்சு போய் நல்லா இல்ல, எனக்கு பயமா இருக்கு.
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி.
ஏச்சி இப்படி உட்கார்ந்திருந்தா எப்படி? வாங்க வீட்டுல போய் காய வெட்டி ராத்திரிக்கு ஆள் வெள்ளம் வரும், சோத்துக்கிட்ட பொங்குவா, இட்லி அவிக்கணும், சாம்பார் வைக்கணும், எவ்வளவு வேலை இருக்கு. உட்கார்ந்தா சரியாகுமா?
என்ன வழி வலிக்கிட்டு கால் நடக்கவே முடியலடி. சவத்தை ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட்டிட்டு வர, இல்லை வழிநட ஒரு சூசு கீசு வாங்கி தரியா? உங்க கூட எல்லாம் வந்தோம்னா கிளம்பி செத்து துண்ணாம தான் மட்டும் போவேன்.
வீட்டுக்கு வாங்க ஆச்சி, ஜூஸ் பொடி இருக்கு கலக்கி தரேன். இப்ப தெண்டத்துக்கு ஒரு சின்ன கப்பல தருவேன், முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு. வாங்க வீட்டுல போட்டு தரேன்.
எடி எடி ஒரு ஐம்பது ரூபா காயை அடிச்சு பிடிச்சி வாங்கி இல்லாட்டி ஒரு சூசு வாங்கி தர மாட்டியா ஒரு இருபது ரூபாக்கு?
காய் என்ன விலை பத்தியலா? சீ, சவத்தை ஒரு கவரை நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க ஆச்சி. பரவாயில்ல, எனக்கு மத்தவ போன போட்டு நான் காய்கறி எல்லாம் அள்ளி பறிக்க கொண்டு வரேன்னு சொன்னா அதனால பரவாயில்ல. அவ கொண்டு வரத போட்டு தான் ராத்திரிக்கு சாம்பார் வச்சுக்கிட்டு காலத்துக்கு மத்தியானத்துக்கு சமாளிக்க வேண்டியது இருக்கு. சரி வாங்க போவோம்.
உன் போனதான் பேசு, அதை கொஞ்சம் உட்காரல.
ஹலோ, ஆ மாப்பிள்ளை வீட்டுல இருந்து சொல்லுங்க சொல்லுங்க. ஆமா ஆமா, தடபுடலா போயிட்டு இருக்கு. சந்தைக்கு போயிட்டு வந்தேன். ஆ எல்லா வேலையும் அப்படி இப்படி நான் அடி வழியா போயிட்டு இருக்குது. என்ன விஷயம்?
மாப்பிள்ளை வீட்டாள் விளையாட்டி நல்ல காதை உள்ள வச்சு கேளு, ஒண்ணுக்கு நாலுன்னு சொல்லுவாளுவா.
இருங்க ஆச்சி இருங்க. யாரு உங்க சித்தப்பா வந்திருக்காரா? சரிங்க சரிங்க. என்னவா?
அது ஒண்ணு இல்ல, அவ என்ன சொல்லுதா என்ன, இந்த எங்க முறைப்படி இலை கூட்டு வைக்கும் போது முப்பது வகை கூட்டு இருக்கணுமா, அதான் சொல்லுதே. கல்யாணம்லாம் நீங்க தானே சாப்பாடுக்கு சொல்லுதிய, அதுக்குதான் முப்பது கூட்டு வச்சிருங்க, இல்லைன்னா வரக்கூடியவ ஏதாவது சொல்லுவாவியலா.
முப்பது கூட்டா? ஏழு கூட்டு வைக்கிறதுக்கே திணறிடுவோம். முப்பது கூட்டு எப்படி எப்படிங்க வைக்க முடியும்? அது என்னங்க நீங்க ஒரு நியாயம் வேண்டாமா? முப்பது கூட்டு எப்படி?
வைக்கணும்னு சொல்லு, கண்டிப்பா வைக்கணும்.
அது எங்க முறைப்படி எல்லாரும் அப்படிதான் வைப்போம். என் கல்யாணத்துக்கே முப்பது கூட்டு வச்சோம். வைக்கிறது நம்ம கடமை இல்ல, அது என்னவா போட்டு வைங்க சரியா. ஈ வீட்டுல உள்ளவ எல்லாம் சொல்லுதாவிய, அதை மீறி நம்ம வேண்டாம் ஏழு கூட்டு எட்டு கூட்டுன்னு சொன்னா நல்லா இருக்காது. முப்பது கூட்டு வைக்க ஆளுவளா பார்த்து சமைக்க விட்டு வைங்க என்ன.
ம், ஆ, ஆ, சரி சரி சரி, நான் வ- வைக்கப்பா. ஆ, ஆ.
என்ன வாமுட்டி, யாரு பண்ணல மாப்பிள்ளைக்கு ஆத்தாக்காரியா? என்ன அவளுக்கு இருப்போம் இல்லாதாட்டி ஒரு நாளைக்கு ஒரு வாரம் இடம் போன போட்டு ஒன்னா சொல்லிட்டு கிடக்கா. இப்ப எனக்கு சொல்லுவா?
யாச்சி, அவி ஆளுவோ கல்யாணத்துக்கு முப்பது கூட்டு வைப்பாவியலாச்சி. அவிய முறைப்படி முப்பது கூட்டு வைக்கிறதுக்கு நான் எங்க போறதுக்கு? சாம்பார், அவியல், காய் எப்படி எப்படி எண்ணி பார்த்தாலும் பத்துக்கு மேல தாண்டாது. முப்பதாயிரம் யோசிச்சு நான் என்னன்னு கொண்டு வைக்கிறதுக்கு? ஒரு வாயில அறுப்பு வருது.
முப்பது கூட்டு வைக்கணுமா? உன் மண்டையில பிடிச்சி நாலு கொட்டை வைக்கி. உங்க முப்பதா பெரிய சீமையை வச்ச குடும்பமாட்டி. உங்க பத்து பைசாக்கு காடு அடிக்க வக்கு கிடையாது அவளுக்கு. நீ யாமட்டி இப்படி ஒரு சம்மந்தத்தை பார்த்து கட்டி வைக்க பிள்ளைக்கு? நான் அப்பமே படிச்சு படிச்சு சொன்னேன், அவளை பார்த்த மோரக்கட்டையே சரியில்லைன்னு சொன்னா கேக்குதியா? முப்பது அவள் போன மாட்டே காட்டின நான் கிழிக்க கிழி ஓடி தெரிச்சு ஓடுதா போன போட எனக்கு.
இல்லாச்சி, சவத்தை சண்டை போட்டு என்ன செய்யுதுக்கு? இந்த கல்யாணம் பேசுனதுல இருந்து மனசே சரியில்லாச்சி. காடு வைக்க அன்னைக்கு கோயில் பூட்டி இருக்குது, வெளியில இறங்குனா கல்லு தட்டுது. சீ, சவத்தை என்ன செஞ்சு தொழிலுக்கு? நான் முப்பது கூட்டு எப்படி ஆச்சு? அவியல், உள்ளி பச்சடி, தயிர் பச்சடி, சாம்பார், இஞ்சி எப்படி ஆச்சு? எப்படி எண்ணி பார்த்தாலும் இருபது கூட தாண்டாது. இவளுக்கு அறிவே கிடையாதா? அப்ப கல்யாணத்தை எடுத்து நடத்த வேண்டியது அவ்வளவு நம்ம தலையில தள்ளிக்கிட்டு.
சரி போட்டுட்டு நீ வா மயில வீட்டுக்கு வா. இங்க இருந்து பேசிக்கிட்டு அவனை காது பட கேட்டுன்னு வை. நீ முப்பது கூட்டு வைக்கல மாப்பிள்ளை வீட்டுல சண்டைன்னு பேசிட்டு இருப்போம். உன்னை எவ்வளவு ஒட்டி கேட்டுட்டு எண்பது கூட்டு வைக்கல மாப்பிள்ளை ஓடி போயிட்டாருன்னு சொல்லுவாளுவா. வா எடுக்கும் அம்மா வாட்டி.
சரியா இருக்காச்சு. நான் வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு போன் போட்டு அவர் ரெண்டு வார்த்தை பேச சொல்லுவோம். இது என்னத்தை போட்டுக்கிட்டு ஒரு கல்யாணம் எடுக்க முன்னாடி தொண்டை தண்ணி பத்தி வெளியில தாடிடும் போல இருக்கு பாப்பா.
பாத்துக்கிடுவோம் மாட்டி. நம்ம எவ்வளவு பெரிய விஷயத்தையே பார்த்தா சப்ப மேட்ருக்கு அழுதுகிட்டு வரப்போ.